மயிலாடுதுறையில் பாஜக மாவட்ட தலைவர் தாக்கியதாக கூறி முன்னாள் நிர்வாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தேசிய தலைவர்கள் குறித்து அவதூறு கருத்துகள் பரப்பியதால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட விரக்தியில் தன்னை தாக்கிவிட்டதாக கூறுவதாக பாஜக மாவட்ட தலைவர் விளக்கமளித்துள்ளார். தேசிய தலைவர்கள் குறித்து அவதூறு கருத்துகள் பரப்பியதால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட விரக்தியில் தன்னை தாக்கிவிட்டதாக கூறுவதாக பாஜக மாவட்ட தலைவர் விளக்கமளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சேந்தங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் இன்பராஜ். இவர் பாரதிய ஜனதா கட்சியில் 30 வருடங்களாக உறுப்பினராக இருந்து வரும் நிலையில் சிறுபான்மையினர் அணி மாநில செயற்குழு உறுப்பினராக பதவி வகித்து வந்துள்ளார். இதனிடையே தமக்கு மாவட்ட பொறுப்பு வழங்கும்படி மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலுவிடம் கேட்டபோது கொச்சை வார்த்தைகளால் திட்டி தாக்கியதாக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சமூகத்தின் பெயரை சொல்லி தாக்கிய பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு மற்றும் நிர்வாகிகள் சேதுராமன், வாஞ்சிநாதன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட இன்பராஜ் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக இன்பராஜ் கூறும்போது, கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்படும் அதிகாரம் மாவட்ட தலைவருக்கு கிடையாது, மாநில பொறுப்பாளர்களுக்கு மட்டுமே உள்ளது. ஜாதியின் அடிப்படையில் அவரை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே பொறுப்புகள் வழங்குகிறார். எங்களை போன்ற ஆதி திராவிடர்களை அசிங்கமாக நினைப்பதும் ஏதாவது கேள்வி கேட்டால் திட்டி அடிப்பதும் இவருக்கு என்ன அதிகாரம் உண்டு? தொடர்பாக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு மீது பாரதிய ஜனதா கட்சி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். இதுகுறித்து பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலுவிடம் விளக்கம் கேட்டபோது பாஜக மாநில செயற்குழு உறுப்பினராக இருந்த இன்பராஜ் முகநூலில் தேசிய தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் பற்றி அவதூறு கருத்துகள் பரப்பியதாகவும் இதனை அடுத்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியதாகவும் கூறினார். இதனை அறிந்த இன்பராஜ் தன்னை சந்திக்க வந்துவிட்டு மீண்டும் பேசாமல் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 23ஆம் தேதி அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் விரக்தியில் தன்னை தாக்கியதாக கூறி மருத்துவமனையில் சேர்ந்துள்ளார் எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் பேர் இன்பராஜ், சேந்தங்குடி வடவாதி தெரு. நான் 35 வருஷமாக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன். நான் எனக்கு வந்து இடையில மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். இந்த நேரத்தில் நான் போய் நாஞ்சில் பாலு மாவட்ட தலைவர்கிட்ட போய் எனக்கு ஏதாவது பொறுப்பு போட்டு கொடுங்கன்னு கேட்டதுக்கு, பரவாயில்ல உனக்கு பொறுப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஏதாவது கேட்டீங்கன்னா உன்னை நான் உதைப்பேன், வெளில போடா அண்ணன் ஐயப்பன் என்ன துரத்தி விட்டு என்னை அடிச்சிட்டாங்க.
மாவட்ட தலைவர்கிட்ட என்ன பொறுப்பு? மாவட்ட சார்ந்த பொறுப்பு கேட்கிறீங்களா?
ஆமாம், மாநில செயற்குழு உறுப்பினர் இருந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த மாநில பொதுச் செயலாளர் தான் கேட்டேன் சிறுபான்மையில். அதனால வந்து என்னை வந்து பரப்பாயில்ல உனக்கு பொறுப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, கேட்டீங்கன்னா ஜாதி சொல்லி நான் வந்து கேட்டீங்கன்னா உதப்பேன் எல்லாம் சேர்ந்து என்ன அடிச்சிட்டாங்க.
ஜாதியை சொல்லி எத்தனை பேர் சேர்ந்தாங்க?
3 பேர். முதுகில் ஒரு ஒத்த நெஞ்சில் உதச்சிட்டு தள்ளிட்டு 3 பேரும் சேர்ந்து அடிச்சுட்டு, அதோட நான் அங்கேருந்து நேராக வந்து ஜிஹெச் அட்மிஷன் ஆகி இங்கேருந்து போலீஸ் வந்து விசாரணை பண்ணி விசாரணை பண்ணிட்டு போயிருக்காங்க.
யார் மேல புகார் கொடுத்துருக்கீங்க?
நாஞ்சில் பாலு மேலே, சேதுராமன் பேர் மேலே, வாஞ்சிநாதன் பேர், 3 பேர் மேலே கொடுத்துருக்கேன்.
நாஞ்சில் பாலு என்ன பொறுப்புல இருக்காரு?
மாவட்ட தலைவர் அவர்.